இந்த தேங்காய், பொரிச்சு வச்ச கருவேப்பிலை, அப்புறம் இந்த வெங்காயம். சூப்பராக பாருங்கள், மட்டன்லாம் இவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்காவை மட்டும் எடுத்து போட்டு சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கனாலே அவ்வளோ அமிர்தம் மாதிரி இருக்கும். வாங்க, இது எப்படி டேஸ்ட்டாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எப்படி செய்யலாம், ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். பாருங்கள், இன்றைக்கி வந்து இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காய் எண்ணெயை இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு வெங்காயத்தை இதில் பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு ஒன்றரை பெரிய வெங்காயத்தை நல்லா பெருசு பெருசாக நறுக்கியிருக்கேன். இதை வந்து பொரித்து எடுத்துக்கணும். இது வந்து என்னோடய பையன் வந்து கே இதில் சைனாவில் படிச்சுட்டு இருந்தாங்கன்னு சொன்னால, அப்போ கேரளா ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி மட்டனை வச்சுட்டு செஞ்சு கொடுப்பாங்களாம், ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுவான். அதனாலேயே என் பையனுக்காகவே இதை நான் வந்து கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து என் பசங்க அடிக்கடி கேட்பாங்க, ரொம்ப நல்லா இருக்குமா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்ட்டு. அதுக்காகவே செய்வேன், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கலைன்னா தேங்காய் எண்ணெய் தவிர நீங்கள் நல்லெண்ணெய் கடலெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயம் பொரிக்கிறது மட்டும்தான் லேட்டாகும். இந்த மட்டன் செய்கிறது அவ்வளோ ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பொரிஞ்சால் போதும். இதை எடுத்து ஒரு வடியில் வச்சிடலாம். இப்போ எண்ணெய் எல்லாமே வடிஞ்சிரும். இப்போது நம்ம என்ன பண்ணலாம், தேங்காய் அரை மூடி அளவுக்கு தேங்காய், சின்ன தேங்காய் இருந்தால் அரை மூடி, பெருசாக இருந்தால் கால் மூடி, இதையும் எண்ணெயிலே பொரிச்சிடலாம். அங்கே இந்த அளவுக்கு நல்லா பொரிச்சாச்சு. இப்போ இதையும் எடுத்து இந்த வெங்காயத்தில் எடுத்து வச்சிடலாம். இதை தனியாக இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிட்டோம். இப்போ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. மூணு இணுக்கு கருவேப்பிலை. இதெல்லாம் பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ பாருங்கள், இதில் வந்து நான் ஆறு பல்லு பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாவை நல்லா கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி அது மாதிரி இதுக்கு வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து பல்ஸில் போட்டு எடுத்து வச்சிங்கன்னா குறை குறைன்னு உங்களுக்கு வந்து பாருங்கள், வெங்காயம் வந்து அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி பல்ஸில் போட்டு எடுக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள், இந்த அளவுக்கு பொரிச்சிங்கன்னா போதும். இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கேன், ஒரு கிலோ அளவுக்கு மட்டன் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இந்த மட்டன் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள். பாருங்கள், இதில் தேவையான அளவுக்கு உப்பு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த நேரத்தில் நான் என்ன பண்ணியிருக்கேன் பாருங்கள், இந்த ஸ்பூன் தான் நான் எடுத்த ஸ்பூனு. இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி, இந்த ஸ்பூன்லேயே முக்கால் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். ஏன்னா பச்சை மிளகா ரெண்டு போட்டிருக்கேன்றதுனால காரம் வந்து கம்மி பண்ணியிருக்கேன். அப்புறம் இதுலேயே வந்து முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஜீரகத்தூள் கால் ஸ்பூன், முக்கால் ஸ்பூன் சோம்புத்தூள், கரம் மசால் பொடி கால் ஸ்பூன் எல்லாமே சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாமே இதில் சேர்த்துடலாம். பாருங்க, எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இந்த மட்டன் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி பாருங்க. இப்போ நான் இதில் இந்த டம்ளர் வந்து நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் பிடிக்கும். இதில் நான் அரை டம்ளர் அளவுக்கு ஊற்றுறேன். ஏன்னா இந்த மட்டன்லேருந்தும் தண்ணி வரும், அதுக்கப்புறமா வெந்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கலந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதனால இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். கொஞ்சமாக மல்லி இலையும் போட்டுடலாம். பாருங்க, ஈக்குவலாக இருக்குது. அதே நீங்கள் வந்து ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா சலசலன்னு போயிடும் மட்டன். இப்போ நான் எண்ணெய் எல்லாமே நான் ஊற்றின அளவு தான் காமிச்சேன். இப்போ குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். பாருங்க, இது வந்து நாலு விசில் வரட்டும். நாலு விசில் வந்து ரெண்டு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பாருங்க, இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸ்டீம்லாம் போயிடுச்சு. பாருங்க, மட்டன் வந்து இந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம்.
பாருங்க, மட்டன் வந்து இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சமாக இருக்க மல்லி இலையை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம், மீதி இருக்கிற அந்த தேங்காய், பொரிச்சு வச்ச கருவேப்பிலை, அப்புறம் இந்த வெங்காயம், இது எல்லாமே போட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டி எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குங்க. பாருங்கள், மட்டன் பாருங்கள் நல்லா சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். அருமையாக மட்டன் வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ மல்லி இலையெல்லாம் போட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
ம். இங்க இங்க இருக்கு.
இது இது வந்து பரோட்டா கூடையும் சாதத்து கூடையும் அதுக்கப்புறமா சப்பாத்தி கூடையும் வச்சு சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் வந்து இடியாப்பம் வச்சுட்டு இது தொட்டுட்டு சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.